ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிக்க ஆகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயகிரீவும் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷம் வைகாசி மாதம் மாத பலனை பார்க்கலாம் மாத பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வைகாசி மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலனை இப்போ பார்க்கலாம் முதல்ல இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக இந்த மாதத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது காலகுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி அதில் பார்த்த சுக்ரனும் புதனும் ரிஷபராசியில் வந்து சூரியனும் குருவும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்க இந்த மாதத்தில் பார்த்த மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரிய பகவான் வந்து இந்த மாதத்தை சித்திரையிலேருந்து வைகாசிக்கு மாறுற அதனால தான் வந்து நம்ம ரிஷப மாதம் இல்லைன்னா வைகாசி மாதம்னு சொல்கிறோம் பதினாலாம் தேதி பிறக்கிறது பொதுவாகவே இந்த மாத கிரகங்களை வச்சு தான் வந்து மாத பலன்களை சொல்லுவோம் அதாவது சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்கள் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது ஏன்னா முப்பதுலேருந்து நாற்பது இருபத்தி நாளில் நாலு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வரணும் உண்டான நாட்களில் மாறக்கூடியவை இந்த மாதத்தில் இந்த கிரகங்கள் என்னென்ன மாறுறது அப்படின்னு பார்த்தோமே ஆனால் சுக்கிர பகவான் மாறுறார் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி சுக்கர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு புத பகவானும் போகிறார் இருபத்தி நாலாந்தேதி இந்த மாத கடைசியில் பார்த்தேன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் பகவான் ராசியிலே ஆட்சி பெற்று போயிருக்கார் இந்த மாதத்தில் மாத கடைசி ஆகும்போது ஆறு அதாவது தமிழ் மாதத்து கடைசி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்பது ஆறு அன்னைக்கு மிதுனத்தில் புதனும் பதினாலு ஆறு அன்னைக்கு பார்த்தேன்னா சுக்கரனும் மிதுனத்துக்கு வந்துடுறார் இது இந்த மாதத்தினுடைய கிரக சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தேன்னா வைகாசி மாதம்னா வைகாசி விசாகம் பெரிய விசேஷம் பௌர்ணமி எல்லா பௌர்ணமிகளும் மிகவும் பெரிய ஏற்றம் ஏன்னா ஒளி பெருக்கிய நாள் ஒளி பொருந்திய நாள் இந்த பௌர் பௌர்ணமியில் வந்து பிறந்த குழந்தைகள் வந்து மிகப்பெரிய ஆளுமை பொருந்தியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எப்பொழுதுமே சூரிய சந்திரனுக்கு நூற்றி எண்பது பாகையில் இருக்கிற பொழுது வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் இந்த வாட்டி வைகாசி பௌர்ணமி பௌர்ணமியில் என்ன விசேஷம் அப்படின்னா குரு பகவான் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் குருவும் சூரியனும் இருக்கிறது வந்து பெரிய ஏற்றம் அதனால் ஆளுமை திறன் ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன் இந்த மாதத்தில் பார்த்த பௌர்ணமி வைகாசி விசாகம் சொல்கிறோம் அதற்கு பிறகு இருபத்தி நாலாந்தேதி இருபத்தி ந இருபத்தி மூணாந்தேதி பௌர்ணமி அதாவது வைகாசி விசாகம் அதுவும் வந்து கோவில்லாம் எல்லாமே வந்து திரும திருக்கல்யாணம்லாம் நிறைய நடக்கும் அதற்கு பிறகு இருபத்தி நாலாம் தேதி அன்றைக்கி காஞ்சி மகாபெரிவரனுடைய ஜெயந்தி இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் வந்து இருபத்தி எட்டு அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்னி நட்சத்திரம் முடிவு அதாவது அக்னி நட்சத்திரம்னு ஏற்கனவே போன இதில் சொல்லியிருக்கோம் சித்திரை மாதத்தில் ஆரம்பிச்சுருக்கோம் சித்ரா மாதத்தில் பரணி நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பித்து ரோஹி நட்சத்திரம் வரலும் வரக்கூடிய இந்த எட்டு பாதங்களை வந்து அக்னி நட்சத்திர காலம்னு சொல்கிறது இந்த காலகட்டத்தில் நான் புதுசாக ஒரு நல்ல விசேஷங்கள்லாம் பண்ணுறது கிடையாது இந்த அக்னி நட்சத்திரம் உடனே எல்லா விதமான ஏற்றங்களும் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதுக்கு முதல்ல பார்த்தேன்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அதாவது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா மூணாந்தேதி ஜூன் மூணாந்தேதி அன்றைக்கி வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் ஒம்பது மணி அஞ்சு நிமிஷமாக ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம் இந்த ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் அதாவது தொண்ணூறு நிமிஷங்களில் வந்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரித்து அஞ்சாக பிரிச்சுக்கிறோம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறது கண் விழித்து கா காலை கடன்களை செய்கிறது அதற்கு பிறகு குளிக்கிறது ஒரு பதினிமிஷம் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு கடவுளுக்கு சாமிக்கு பூஜை பண்ணுறது ஒரு பதினெட்டு நிமிஷம் போஜனம் பண்ணுறது பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூரம் தரிப்பது பதினெட்டு நிமிஷம் கடைசி முப்பத்தாறு நிமிஷம் வந்து மிகவும் ஏற்ற விஷயம் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கிரகப்பிரவேசமோ க வாசக்கால் ஊன்றதோ புதுசாக மன கோல் படுறதோ இதெல்லாம் பண்ணலையானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அந்த ப்ராஜெக்ட்டு கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாஸ்து புருஷன் நித்திய நித்திரை விடும் நாளில் பார்த்த நித்திரை விடும் நேரத்தில் இந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும் அப்போ வந்து திதி வார தோஷங்கள் கிடையாது அஷ்டமி நவமி அதெல்லாம் எதுவுமே கிடையாது ராவுகாலம் யோங்கண்டமெலாம் கிடையாது அந்த அதனால் வந்து அதை எடுத்து செய்யக்கூடியது ரொம்பவும் விசேஷம் இது ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எழுத்து போடணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் போடுறது ரொம்பவும் நல்லது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஆறாம் தேதி பார்த்தேன்னா அமாவாசை வைகாசி அமாவாசை வருது இந்த வாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் இதெல்லாம் தான் இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் மேஷம் முதல் மீனம் வரை அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போகும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் வேணுமே ஆனால் என்னோட எனக்கு தொடர்பு கொள்ளுங்க தொடர்பு பண்ணவுடனே உங்களுக்கு டேட்டு டைம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த்து பிளேஸ் ஆஃப் பர்த் நீங்கள் அனுப்பிச்சீங்களேனால் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனாரின் பெயரை அனுப்பிச்சிங்களேனால் உங்களுடைய சார்ட்டை போட்டுட்டு அதாவது அஸ்ட்ரலாஜிக்கல் சார்ட்டை போட்டுட்டு ஹாரோஸ்கோப்பை போட்டுவிட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது பாத சந்தி இருக்கா கிரக சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசா புக்தி அந்திரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது கோச்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன் இதற்கு உண்டான கட்டணம் என்ன அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுட்டு அதை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க இப்போது இந்த மாதத்தினுடைய வைகாசி மாதத்தினுடைய மாத பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மேஷம் அஸ்வினி பரணீகத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு பன்னெண்டில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கும்பொழுது இருக்கர் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலன்களை பேசும் இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் முப்பத்தி ஒன்று அஞ்சு அதாவது வைகாசி மாதம் வந்து பதினாலு அஞ்சிலிருந்து இரு பதினாலு ஆறு வரலும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து குரோதி வருஷம் வைகாசி மாதம்னு சொல்கிறோம் இந்த வைகாசி மாதத்தில் பதினஞ்சாம் நாள் இல்லைன்னா மார்ச் ஐ மீன் மே இரு முப்பத்தி ஒன்றாந்தேதி தேதி இன்றைக்கி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலேயே வர்றது பெரிய விசேஷம் ஆட்சி பெற்ற செவ்வாயாக புதனும் சுக்ரனும் உங்களுடைய ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு போய்டுறா ஏன்னா இருபதாம் தேதி இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கே பார்த்தோன்னா புதப ஐ மீன் சுக்கர பகவான் போயிடுறார் இருபத்தி மூணாம் தேதி அன்றைக்கு வந்து புத பகவான் போயிடுறார் ஆட்சி பெற்ற செவ்வாயும் சரி நான்கு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து வலு சேர்க்கறது குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால சூரியனும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கும் குடும்பத்தில் நல்ல நற்செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவருக்கு தடங்கள் இருக்காது பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பாதிபதி ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார் தன காரனும் தனஸ்தான அதிபதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் பணத்திற்கு ஒருபோதும் பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை நாளாக வந்து தொழிலில் பெரிய பிரச்சனை தொழிலில் முடைய தொழிலில் வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்தது கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷமாக இருந்தது இப்போ சனி பகவானும் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால தொட்ட தொழில் துளங்கும் எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டினுடைய வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு நல்ல செய்தியை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பகவான் மூலியமாக பன்னெண்டாம் இடத்து ராகுபகவான் குருவினுடைய வேலையை செய்யணும் குருவும் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலை மூலியமாக வெளிநாடு பிரயாணம் செல்லக்கூடிய ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா எட்டாம் இடம் வந்து குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் தாயின் உடல்நிலையும் சரி தந்தையின் உடல்நிலையத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா செவ்வாய் ராசிநாதனை ஆட்சியோரில் வர்றதுனால பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெண்டாம் இடத்துல இருந்து குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால திருமண யோகம் உண்டு திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக கைகூடும் இதே தவிர அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத்திரஸ்தான அதிபதி புத்திர காரகன் ரெண்டு பேருமே வந்து ரெண்டாம் குடும்ப குடும்பஸ்தானத்திலே இருக்கிறது பெரிய விசேஷம் நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு விசா ஐ மீன் பிஆர்லாம் பார்த்துட்டு இருக்கவளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாட்டிலிருந்து விசா வரணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவாளுக்கு நிச்சயமாக விசா கிடைக்கக்கூடிய காலகட்டம் போஸ்ட் கிராஜுவேஷன் அதாவது எம்பிஏ எம்சிஏ அந்த மாதிரியான கிராஜுவேஷன்ஸ் போஸ்ட் கிராஜுவேஷன் இன்னும் எம்எஸ் எம்டி இதெல்லாம் படிக்கிறவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இன்ஜினியரிங்கில் எம்எஸ் படிக்கணும்னு போகணுன்றவாள்லாம் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அவள் நினைச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்தா வைகாசி மாதம் பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு சொல்வோம் சூரிய பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் இருந்தாலும் பேச்சில் சற்று பிரச்சனைகள் சில நேரத்தில் தடித்த பேச்சுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்பவும் நல்லது ராசியிலேயே செவ்வாயும் ராசிக்கு ரெண்டில் வந்து சூரியன் இருக்கிறதுனால கொஞ்சம் வேகமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க என்ன சூரிய ஐ மீன் குருவும் சுக்கரனும் சேர்ந்துருக்கிறதும் சுக்கரன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால டக்குன்னு வந்து சுதார் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் எந்த தொழில் செய்தாலும் அதில் லாபம் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் பார்த்த இல்லையானால் நீங்கள் சில நாட்களை தவிர்க்க வேண்டியிருக்கும் அந்த நாட்கள்ன்றது சந்திராஷ்டம நாட்கள் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய கால கட்டத்தை சந்திராஷ்டமன்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வழி மாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இந்த மாதத்தில் வந்து அந்த நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி அஞ்சாந்தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரலும் வரக்கூடிய நாட்களாக இருக்குது இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது இந்த சந்திராஷ்டமத்துக்கு எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது பக்கத்தில் இருக்கிற கோவிலில் கோசாலையில் நீங்கள் அகத்திக் கீரை கொடுத்துட்டு வாங்க போய் கோசாலையில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்குறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் எந்த எல்லா விஷயத்திலையும் வெற்றி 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 இது மட்டும்தான் உங்கள் காதில் ஒலிக்குமே எல்லா பணத்துக்கு தட்டுப்பாடு இருக்காது புதிய வேலை கிடைக்கும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமெல்லாம் உண்டு படிக்கும் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் போட்டித் தேர்வு நிச்சயம் வெற்றி எல்லா எல்லா கிரகங்களும் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த மாதம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிங்கோ ஸ்ரீரங்கத்துக்கு முடிஞ்சதுன்னா ஒருத்தரம் போயிட்டு வாங்க ஸ்ரீரங்கத்தை சேவிச்சுட்டு வரது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பாதாம் வந்து நீங்கள் கோவிலில் தானமாக கொடுங்க பாதாம் பருப்பு தானமாக கொடுக்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஏ செய்யங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஏசையங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்